இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கின்ற யுத்தம் என்பது ஒரு புதிய யுத்தம். ஏன்னா இதுவரை இஸ்ரேலும் ஈரானும் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் நேரடியாக யுத்தம் செய்ததில்லை.
ம்.
இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடந்த ஆறு நாட்கள் பத்துக்கு மேற்பட்ட அரபு நாடுகள் நடந்த யுத்தம், பாலஸ்தீன யுத்தத்தை சொல்றேன், அதுல கூட ஈரான் கலந்து கொள்ளல.
அது பாலஸ்தீன யுத்தத்தை சொல்றீங்க.
ஷியா முஸ்லீம் சன்னி முஸ்லீமுக்குள்ள இஷ்யூனால பிரிஞ்சிருந்தாங்க. இஸ்ரேல் யுத்தத்தில் ஹமாஸுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா வந்ததுனாலதான் அந்த சீன் மாறிச்சு. தளபதி கொண்ட உடனே ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஈரானிலிருந்து முந்நூறு மிசைல் வந்து அடிச்சதுங்க இஸ்ரேலை. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இதுவரை இஸ்ரேலை ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி எந்த மிசைலும் அடிச்சது இல்லை.
ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி
ஈரானை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படிங்கிறது அமெரிக்காவோட ஸ்டாண்ட்.
ஸ்டாண்டு இப்போ வரைக்கும்
பண்ணாதீங்க. ஆனா ட்ரம்ப் தூண்டி விடுறாரு. ஏன்னா ஏன் தூண்டி ஆமா ஏன் தூண்டி விடுறாருன்னா, எகிப்து ஃபர்ஸ்ட் ஒப்பந்தம் போட்டுச்சு, சவுதி அரேபியா முதற்கொண்டு ஒப்பந்தம் போட்டாங்க, துபாய் ஒப்பந்தம் போட்டிருக்கு, கத்தார் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அல்ஜீரியா ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
இஸ்ரேலை தோண்டி விடுறாரா?
இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எந்த நாடுகள் எல்லாம் சண்டை போட்டுச்சோ அவங்கெல்லாம் ஒப்பந்தம் போட்டாங்க. ஆனால் சண்டை போடாத ஈரான் இன்ன வரைக்கும் ஒப்பந்தம் போடல. இஸ்ரேலுக்கு வந்து உண்மையான எதிரி ஈரான் தான்.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு pudumadam haleem அவர்கள் உள்ளார். வணக்கம் ஹலீம் சார். அதாவது உலகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய யுத்தமாக நடந்துகிட்டு இருக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான யுத்தம். அதை மூன்றாவது உலக யுத்தத்துக்கான அச்சாரம் அப்படின்னு பலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் என்ன பிரச்சனை, ஏன் வந்து சமீபத்துல இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போரை ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இந்த போரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ரொம்ப அமைதியா இருந்து வேடிக்கை பார்க்குறாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்? உலக சூழல் என்னவா இருக்கு? ஏன் இந்த போர் நடந்திருக்கு? இந்த போரினுடைய எது முக்கிய காரணம்? எது இந்த போரை ட்ரிகர் பண்ணியிருக்கு சார்?
சரியான கேள்வி. ஏன்னா இஸ்ரேலுக்கும் ஈரோ ஈரானுக்கும் நடக்கின்ற யுத்தம் என்பது ஒரு புதிய யுத்தம். ஏன்னா இதுவரை இஸ்ரேலும் ஈரானும் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் நேரடியாக யுத்தம் செய்ததில்லை.
ம்.
இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடந்த ஆறு நாள்கள் ஆறு நாட்கள் பத்துக்கு மேற்பட்ட அரபு நாடுகள் நடந்த யுத்தம், பாலஸ்தீன யுத்தத்தை சொல்றேன், அதுல கூட ஈரான் கலந்து கொள்ளல.
அது பாலஸ்தீன யுத்தத்தை சொல்றீங்க. ஓ,
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாகிரபிக்கலாக பாருங்களேன், இஸ்ரேலிலிருந்து ஈரான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு, பக்கத்தில் கிடையாது.
ஆமா.
இப்போ பக்கத்தில் இருக்கிற நாடு ஜோர்டான், இந்த பக்கம் எஜிப்டு, இந்த பக்கம் லெபனான், இந்த பக்கம் சிரியா, இப்படித்தான் இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற ஈரானுக்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒன்று,
ம். எல்லை கூட பகிரப்படாதுன்னு நினைக்கிறேன்.
எல்லை பிரச்சனை இல்லை, கடல் பிரச்சனை இல்லை, சொல்லப்போனால் வியாபார ரீதியாக எந்த தொடர்பும் இல்லை, இஷ்யூ இல்லை.
இந்த சூயஸ் கால்வாய் மாதிரி எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது.
நீங்கள் சொன்ன மாதிரி சூயஸ் கால்வாய் கூட எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள பிரச்சனை தான்.
ஆமா,
ஏன்னா அந்த வழியாக நிறைய கப்பல்கள் போகுது, வழிபாட்டு பிரச்சனை இல்லை.
வழிபாட்டு பிரச்சனை எதுவுமே இல்லை.
ஆனால் என்னன்னா ஒரு சிக்கல் இருந்தது. என்ன சிக்கல்னா, லெபனான்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லாங்கிற அமைப்பை ஏற்படுத்தியது ஈரான்.
ம்.
இப்போ லெபனானும் இஸ்ரேலும் பக்கத்து பக்கத்து நாடுகள். லெபனான்ல வந்து ஷியா முஸ்லீம்கள் நிறைய இருக்காங்க. அவர்களுக்கு பிரச்சனை வந்த பொழுது அங்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்துவதற்கு உதவி செய்தது ஈரான்.
ஓ.
அவர்களுடைய ஃபண்டிங்ல தான் வந்து ஹிஸ்புல்லாவே ஏற்படுத்தப்பட்டது.
ஆ.
இந்த ஹிஸ்புல்லா லெபனானில் இப்போ இன்னைக்கு வந்து ஒரு கட்சியாக இருக்குது.
ம்.
ஆட்சியும் செலுத்துறாங்க, ஆட்சியில பங்கெடுக்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு போராள போராளி குழுவாகத்தான் இருக்கிறாங்க. அந்த குழுவுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்கு அங்கே யுத்தம் நடக்குது, அதெல்லாம் நடக்குது.
இஸ்ரேலுக்கும் பிரச்சனை இருக்கு.
அந்த ஹிஸ்புல்லாவிற்கு மறைமுகமாக உதவி செய்வது ஈரான். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஓகே, அந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் நடக்கும்போது கூட ஹிஸ்புல்லா வந்து ஹமாஸ்க்கு ஆதரவாக ஆதரவாக சில நடவடிக்கை பண்ணாங்க,
என்னன்னா இதுவரை வந்து பாத்தீங்கன்னா ஷியா முஸ்லீம் சன்னி முஸ்லீமுக்குள்ள இஷ்யூனால அது வந்து பிரிஞ்சிருந்தாங்க.
பிரிஞ்சிருந்தாங்க.
இப்போ இந்த ஹமாஸோட வந்து இஸ்ரேல் யுத்தத்தில் ஹமாஸுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா வந்ததுனால தான் அந்த சீன் மாறுச்சு.
ஆமா,
ஆனா இந்த ஆறு மாதமாக நடக்கின்ற யுத்தம் இப்போ வந்து கிட்டத்தட்ட அக்டோபர் ஏழுன்னு நினைக்கிறேன், அப்போ ஆரம்பிச்ச யுத்தம் என்னமோ இருபத்தி நாலு மணி நேரத்தில் முடிஞ்சிரும்னு சொன்னாங்க. ஆறு மாதமா நடந்துகிட்டு இருக்கு. அந்த யுத்தத்திற்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா வந்து வந்ததன் காரணமாக ஈரான் வந்து மறைமுகமாக இந்த இடத்துக்கு வந்துச்சு.
ஆதரவு கொடுக்குறாங்க.
ஒன்று. ரெண்டாவது, ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இங்கே சூயஸ் கால்வாய் இருக்கும், அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்முஸ்னு ஒரு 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 துறைமுகம் இருக்கு.
ம்.
ஹார்முஸ் துறைமுகம் என்பது ஒமானிய அந்த ஒமானுடைய அந்த முகத்துவாரம் அந்த கடல் பகுதிக்கும் பாரசீக கடல் பகுதியும் ஒட்டி இருக்கு. இந்த ஹார்முஸ்ங்கிறது ஒரு தீவு, இது ஒரு ஜலசந்தி. இந்த ஜலசந்தினா என்னன்னு கூட நீங்க கேட்கலாம். ஜலசந்தி என்பது இரண்டு கடல்கள் சங்கமிக்கின்ற ஒரு மண் திட்டு தான் ஜலசந்தி.
ம்.
இப்ப நம்ம உதாரணம் சொல்லலாம், இலங்கையில இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கின்ற பாக் ஜலசந்தியில இந்திய பெருங்கடலும் வங்காள விரிகுடாவும் சந்திக்கிற திட்டு.
பாக் ஜலசந்தி. ஆமா.
அது வந்து ஒரு திட்டாவும் இருக்கலாம், பல தீவுகளாகவும் இருக்கலாம்.
ம்.
அந்த இடத்துல வந்து கடல், அந்த கடல்ல வந்து ஆழம் குறைவாக இருக்கும், கப்பல் போக்குவரத்து தடைபடும்.
ஆமா.
இதுதான் ஜலசந்தி. அதனாலதான் நம்ம கூட அந்த இடத்துல வந்து சேது சமுத்திரத்திட்ட கொண்டு வரணும்னு நினைச்சோம்.
சேது சமுத்திர திட்டம்.
அது அப்படி தோண்டிட்டோம்னா கப்பல்கள் இலங்கையை சுத்தி போக தேவையில்லை, அப்போ தூத்துக்குடி துறைமுகம் வந்து பெரிய அளவில் வந்துடும் சொல்லி. ஆனால் அது பல்வேறு காரணங்கள், அதை மத விஷயத்தெல்லாம் பூத்துனாங்க, அதனால தடைபட்டு போச்சுன்னு வைங்களேன். அது ஒரு பக்கம், அது வேற ஒரு விவாதம். இது போன்ற ஒரு துறைமுகம் தான் ஹார்முஸ் துறைமுகம். இது வந்து நீ சொன்ன மாதிரி ஒமானுடைய அந்த பெருங்கடலுக்கும் பாரசீக பெருங்கடலையும் சந்திக்கிற இடத்துல இருக்குன்னு ஒரு ஹார்முஸ் தீவு. அதை வந்து ஒரு செயற்கையான துறைமுகத்தை உருவாக்குனாங்க.
ஓகே.
அதை ஆழப்படுத்தி கிட்டத்தட்ட தினமும் ஒரு ஆயிரக்கணக்கான கப்பல் இன்னைக்கு போகுது.
அந்த வழியா இன்னும் சொல்ல போனா உலக அளவில் இருபது விழுக்காடு எண்ணெய் கொண்டு போற கப்பல் அந்த பக்கம் தான் போகுது. இதன் மூலமாக ஈரானுக்கு பெருமளவுல பெருமளவுல வந்து பணம் வருது, அப்படிப்பட்ட ஒரு பகுதி.
வருமானம் வருது.
இப்படி சூயஸ் கால்வாய்க்கு கொஞ்சமும் குறைவா, எனக்கு சூயஸ் கால்வா வந்து ஐரோப்பாவையும் ஆசியாவையும் இணைக்கின்ற ஒரு பகுதினா, இந்த ஹார்மோஸ் திட்டுங்க இது என்பது ஆசிய நாடுகளை இணைக்கின்ற ஒரு விஷயம்.
ஆமா.
நீங்க அரபு நாடுகளிலிருந்து ஆசிய நாடுகளுக்கு பெட்ரோல் இந்த வழியாக தான் போய் ஆகணும்.
ம்
இந்தியா கூட அப்படித்தான் வந்துச்சு. இப்படிப்பட்ட இடத்துல தான் வந்து இஸ்ரேலுடைய கப்பலை வந்து இந்த ஈரானுடைய அதிகாரிகள் வந்து சிறைப்பிடித்ததான ஒரு செய்தி.
ம்
ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு நாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மொசாத் மாதிரி ஒரு படை இருக்கு. போலீஸ் இராணுவத்தை தாண்டி உளவு அமைப்பு இருக்கு.
உளவு அமைப்பு
இப்போ இஸ்ரேலில் வந்து மொசாத் மாதிரி, இந்தியாவில் ரா இருக்காங்க.
மொசாட் வச்சிருக்காங்க, இந்தியாவில் ரா இருக்காங்க.
அது மாதிரி ஈரான்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐஇஆர்ஜின்னு சொல்லுவாங்க, அதாவது ஈரானியன் எலைட் ரிபப்ளிக்கன் கார்டு. இது என்ன வித்தியாசம்னா, இந்த ஈரானியன் எலைட் ரிபப்ளிக்கன் கார்டுக்கும் இந்த மொசாத்துக்கோ அல்லது ராவுக்கோ உள்ள வித்தியாசம்னா, இவர்கள் யூனிஃபார்ம் போட்டே வேலை பண்றாங்க.
ஓகே.
வெளிப்படையாக அதற்கென்று ஒரு ஜெனரல் இருப்பாரு, இராணுவ மாதிரியே செயல்படும்.
நாங்கள் உளவு அமைப்பு
அவர்களுடைய முழு அந்த இது எப்படின்னா, ஈரானுடைய அரசுக்கு வேலை பார்ப்பாங்க நேரடியாக. அவ்வளோ அதிகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு எலைட் அமைப்பு, ஒரு எலைட் அமைப்பு,
அமைப்பு, அதாவது போலீஸை தாண்டி ஒரு அதிகாரமிக்க அமைப்பு.
போலீஸையும் தாண்டி இராணுவத்தையும் தாண்டி அதிகாரமிக்க ஒரு அமைப்பு, எலைட் அமைப்பு.
ஓகே.
இந்த அமைப்பு என்ன செஞ்சாலுமே யாரும் கேள்வி கேட்க முடியாது. அந்த அமைப்பு இந்த ஹார்மோஸ் துறைமுகத்தில் இருக்கின்ற ஈரானிய கப்பல்களை சிறைபிடித்து, சமீபத்தில் கூட நியூஸ் வந்துச்சே, அந்த கப்பலில் முப்பத்தி ஏழு இந்தியர்கள் வேலை பார்த்து அவர்களும் சிறைப்பிடிக்கப்பட்டாங்க. அதுல ஒரு பெண் ஒரு பயணி, ஒரு பெண் வேலை பார்த்தவர் தான் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவர் கேரளாவை சேர்ந்தவர். இது ஒரு தகவலுக்காக. இப்படிப்பட்ட பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா, இஸ்ரேலு சிரியால வந்து ஈரானுக்கு வந்து தூதரகம் இருக்கு. இப்ப இஸ்ரேலிலிருந்து ஈரான் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம்.
ஆமா ஆமாம்.
சிரியா பக்கம் கிட்டத்தட்ட ரொம்ப பக்கம், ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. அங்க இருக்கின்ற தூதரகத்தை வந்து அட்டாக் பண்றாங்க. யாரு? இஸ்ரேல்.
ஓகே.
ஏன்னா இந்த ட்ரூப் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஈரானியன் எலைட் ரிபப்ளிகன் கார்டு, இவர்கள் வந்து அங்கேயும் இருக்காங்க.
அதாவது ஓகே.
அதுல பதிமூணு பேர் கொல்லப்பட்டாங்க.
ஓ
அதில் முக்கியமானது அந்த அதிகாரி பிரிகேடியர் ஜென் முகமது ரைசா அப்படின்னு ஒருத்தர், முக்கியமான ஆளு.
ம்
இந்த ஜென் முகமது ரைசா வந்து சாதாரண நபர் இல்லை, ஒரு பிரிகேடியர் ஜெனரல், படை தளபதி. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதங்களை கொடுப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்பவர்.
கிட்டத்தட்ட ஒரு தளபதி மாதிரி
தளபதி. அந்த பகுதியில் இருக்கின்ற எல்லாத்துக்கும் அவர் தான் பொறுப்பாளர். அவர் அங்கதான் இருக்கிறாரு. அவர் அங்க இருக்கிறாருன்னு தெரிஞ்சு என்ன செஞ்சாங்க, மிசைல் விட்டு போய் அட்டாக் பண்ணி அடிச்சு பதிமூணு பேர் கொல்லப்பட்டாங்க.
இஸ்ரேல் அடிச்சிட்டாங்க.
இது ஈரானுக்கு பெரிய ஒரு கோபம். இந்த ஹார்மோஸ் துறைமுகம்ங்கிறது ஈரானுடைய கட்டுப்பாட்டில் இருப்பது. இங்க வந்து முழு கட்டுப்பாடு ஈரானுடைய அரசுக்கு. அதை வந்து இப்ப இஸ்ரேல் கப்பல்னு தெரிஞ்சுக்கல, எல்லா கப்பலையும் அவங்க பிடிக்கிறாங்க. அதுல வந்து அதை வந்து சிறைப்பிடிக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது. ஆனால் இஸ்ரேலுடைய கப்பலை பிடித்ததன் மூலமாக இஸ்ரேலுக்கு ஒரு கோபத்தை உண்டு பண்ணுது. தளபதியை அடிச்சிட்டாங்க. இதுதான் ஆரம்பம். பொதுவா வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இதுவரை நேரடியாக யுத்தம் நடந்ததில்லை. எழுபத்தஞ்சு வருஷம் சொல்லியிருக்கேன்.
ம்
அந்த ஏழு நாள் ஆறு நாள் யுத்தத்துல கூட அவங்க பங்கெடுக்கல. சொல்லப்போனால் இப்பதான் வந்து ஹெஸ்புல்லாவுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணதுனால பலஸ்தீனத்துக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்றாங்க. இதுதான் நான் புரிந்து கொள்ளணும். இந்த தளபதி கொண்ட உடனே ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஈரானிலிருந்து முந்நூறு மிசைல் வந்து அடிச்சதுங்க இஸ்ரேல.
ஓ ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இதுவரை இஸ்ரேலை ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி எந்த மிசைலும் அடிச்சது இல்லை.
ஈரான்ல இருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இஸ்ரேல் அட்டாக் பண்ணியிருக்காங்க, மிசைல் அட்டாக்.
நீங்க கேட்டீங்களா அந்த அயன் டூம், அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்தா தான் அடிக்க முடியும். இஸ்ரேல் இருக்கிற அயன் டூம் சிஸ்டம் வந்து ஒரு எழுபதுலேருந்து எழுநூறு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து ஒன்று வருதுன்னா அடிக்க முடியும். இது கிட்டத்தட்ட என்ன சிஸ்டம்னா அரபு நாடுகளுக்காக வச்சிருக்க ஒரு சிஸ்டம். எந்த அரபு நாட்டிலிருந்து வந்தாலுமே அடிக்க முடியும். ஆனால் யாருமே ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இது வரைக்கும் இஸ்ரேலை தாக்குனது ஃபர்ஸ்ட் டைம். மூவாயிரம் மிசைல், மூவாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதை வந்து ஆர்எஸ் சிஸ்டம்னு ஒன்று வச்சிருக்காங்க இஸ்ரேல். இது வரைக்கும் அவங்க பயன்படுத்தினதே கிடையாது. அதுதான் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே வந்தால் தடுக்கிறது. அது முதன்முறையாக இஸ்ரேல் பயன்படுத்தியிருக்கு அந்த சிஸ்டத்தை. அவங்க எதுக்கு வச்சிருந்தாங்கன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி ஏதாவது ஒரு நாடு நம்மளை தாக்கிறாதான்னு. அப்படி இருந்தும் சில மிசைல்ஸ் வந்து வந்து விழுந்திருக்கு உள்ள. ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லைன்னு இஸ்ரேல் சொல்றாங்க. ஆனால் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திச்சா இல்லையா? ஒரு பதிமூன்று தள ஆட்களை வந்து கொன்னதுனால கிட்டத்தட்ட மூவாயிரம் மிசைல் அனுப்பிச்சிருக்கு ஈரான். இப்போ என்னன்னா பிரச்சனைனா, இந்த சம்பவம் நடக்கும்போது அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, ஈரானை நீங்க தாக்க வேண்டாம், எதான் சொல்றாங்க, ஈரானை தாக்க வேணாம், ஏன்னா ஈரானோட பிரச்சனை பண்ண வேண்டாம். ஏன்னா ஏனென்றால் ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது வருடமாக வந்து பொருளாதார தடை விதிக்கப்பட்ட ஒரு நாடு.
அதையும் தாண்டி பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்டிருக்காங்க.
எண்பதுக்கு முன்னாடி எண்பதுல இருந்து பார்த்தீங்கன்னா தடை விதிக்கப்பட்ட நாடு, பொருளாதார தடை விதிக்கப்பட்ட நாடு. இந்த இடையில தான் மாறினாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து பராக் ஒபாமா வந்து பிரசிடண்டா இருக்கும்போது மட்டும்தான் ஈரானோட ஒரு ஒப்பந்தம் போட்டார்.
ஈரானுக்கு அவர் தான் நேரடியா போறாரு,
நேரடியா போன ஒரே ஜனாதிபதி அவர் தான், அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா தான்.
அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா அவர்கள்.
அது ஒரு பெரிய பிரச்சனைலாம் வந்துச்சு. இஸ்ரேலில் வந்து இதே பெஞ்சமின் நெத்தன்யாகு தான் அப்போ வந்து பிரசிடண்டா இருந்தாரு. பராக் ஒபாமாவோட ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த ஒப்பந்தம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மீண்டும் வந்து அது முறியடிக்கப்பட்டது. யாரு? ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம்.
ட்ரம்ப் வந்த பிறகு
இப்போ என்னன்னா, அமெரிக்காவில் ரெண்டு கட்சி இருக்குங்க. ஒன்று டெமோக்ராட்டிக் கட்சி, இன்னொன்று ரிபப்ளிகன் கட்சி. புரிஞ்சு கொள்ளுங்கள். டெமோக்ராட்டிக் கட்சி கிட்டத்தட்ட வந்து இடதுசாரி கொள்கை. பராக் ஒபாமா, இப்ப இருக்கின்ற ஜோ பிடன் எல்லாம் அந்த டெமோக்ராட்டிக் கட்சி இருந்தவங்க.
ஜோ பிடன், இடதுசாரி மரபை சார்ந்தவர்கள்,
இந்த டெமோக்ராட் இதுல இந்த இதுல நம்ம ரிபப்ளிகன் கட்சியில பாத்தீங்கன்னா வலதுசாரி சிந்தனை, ட்ரம்ப் போன்றவர்கள், இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட்லாம் இருந்தாங்க பாத்தீங்களா, ஜார்ஜ் புஷ் ஜூனியர் அவரெல்லாம் ஒரு வலதுசாரி தானே.
ட்ரம்ப்
இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரிபப்ளிகன் கட்சி. அப்ப இந்த ரிபப்ளிக் ரிபல் ரிபப்ளிகன் கட்சி எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ இஸ்ரேலுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாரு, நான் வந்தா வந்து முழுக்க வந்து ஈரானை நான் வந்து எதிர்ப்பேன். ஏன்னா அவர் பிரசிடென்டா இருக்கும்போதே சொன்னார், இப்பவும் சொல்றாரு, ஜெருசலேமத்தினே பிரச்சனை பண்ணார்.
ஜெருசலேம் ஒரு பிரச்சனை பண்ணாரு.
ஆனா இதே பராக் ஒபாமா வந்து பாத்தீங்கன்னா ஒப்பந்தம் போட்டாரு, பீஸ் வந்து நடக்கணும், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்திய தரைக்கடல் இஸ்லாமிய நாடுகளுக்கும் ஒரு ஒப்பந்தங்கள்லாம் நடக்கணும்.
ஓகே.
அதை வச்சு தானங்க நிறைய ஒப்பந்தம் நடந்துச்சு. இப்போ எகிப்து ஃபர்ஸ்ட் ஒப்பந்தம் போட்டுச்சு, அரபு நாடுகள் இப்போ சவுதி அரேபியா முதற்கொண்டு ஒப்பந்தம் போட்டாங்க, துபாய் ஒப்பந்தம் போட்டிருக்கு, யுஏஇ, கத்தார் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அல்ஜீரியா ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எந்த நாடுகள் எல்லாம் சண்டை போட்டுச்சோ அவங்கெல்லாம் ஒப்பந்தம் போட்டாங்க. ஆனால் சண்டை போடாத ஈரான் இன்ன வரைக்கும் ஒப்பந்தம் போடல. அதை புரிஞ்சுக்கங்க. இஸ்ரேலுக்கு வந்து உண்மையான எதிரி ஈரான் தான், இந்த நாடுகள் இல்லை.
ம்.
என்ன காரணம்னா இஸ்ரேல் வந்து பயப்படுற ஒரே நாடு ஈரான் தான்.
ஓ.
என்ன பிரச்சனைனா ஈரானிடம் அணுசக்தி இருக்கு. பொதுவாக அணுசக்தி எப்படி இருப்பாங்கன்னா யுரேனியத்திலிருந்து பிரிச்சு எடுப்பாங்க.
ஆமா,
இப்போ யுரேனியத்திலிருந்து அந்த அணுவை நம்ம படிச்சிருக்கோம்ல, அணுவை பிளந்து அந்த அணுவை பிளந்து வந்தால் அது ஒரு பெரிய சக்தி பிறக்கும். அதுலேருந்து யுரேனியம் டூ தேர்ட்டி ஃபைவ்னு சொல்லுவாங்க. இன்னும் நான் எளிமையாக சொல்றேனே, இப்போ ஒரு kilo uranium two two thirty five வந்து ஈக்குவலன்ட்டு மூவாயிரம் நிலக்கரி, மூவாயிரம் டன் நிலக்கரி.
நிலக்கரி,
இப்போ நீங்கள் மூவாயிரம் கிலோ மூவாயிரம் டன் நிலக்கரியை கொண்டு ஒரு சக்தி எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு எனர்ஜி எடுக்கிறீங்களே, ஒரு மின்சாரமோ ஏதோ ஒரு எனர்ஜி எடுக்கிறீங்களே, அதை நீங்கள் ஒரு கிலோ யுரேனியத்தில் எடுத்துடலாம்.
மின்சார சக்தி எடுக்கிறீங்க. ஆமா.
பார்த்தீங்க, ஈரானிடம் கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ஏழு டன் யுரேனியம் இருக்குது.
ஓ, அஞ்சு புள்ளி ஏழு டன்
அஞ்சு புள்ளி ஏழு டன். இப்போ நீங்க ஒரு கிலோ யுரேனியத்துல ஒரு மூவாயிரம் டன் நிலக்கரிக்கான அந்த சக்தியை ஈக்குவலன்ட்னா அஞ்சு புள்ளி ஏழு டன். இது என்ன செய்யணும்னா யுரேனியத்தை பொறுத்தவரை அதை செறிவூட்டணும். எப்படி வந்தாங்கன்னா இந்த ஒப்பந்தம் எப்படி வந்துச்சுன்னா அமெரிக்காவுக்கு ஈரானுக்கும், நீங்க வந்து யுரேனியம் வச்சிருக்க அதை செறிவூட்டக்கூடாது, அதை மட்டும் நிப்பாட்டு, பாயிண்ட் ஒன் பர்சன்ட் மட்டும் தான் நீ செறிவூட்டணும். ஆனா இன்னைக்கு வந்து ஈரான் வந்து இருபது சதவீதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வச்சிருக்கு. பெரிய ஆபத்து. வடகொரியா அப்படித்தான் வச்சிருக்காங்க. ஏன் வடகொரியாவை பார்த்து நம்ம பயப்படுறோம்? அவர்களிடம் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கிறது.
அணு ஆயுதம்
அப்ப இந்த யுரேனியத்தை பயன்படுத்தினாங்கன்னா உலகத்துக்கு பெரிய ஆபத்து. ஏன் அமெரிக்கா இப்போ வந்து ஈரான் மேல அட்டாக் பண்ண பயப்படுறாங்க?
அணு ஆயுதம் வச்சிருக்காங்க.
புரிஞ்சுக்கங்க. அப்ப இப்படிப்பட்ட சூழலில் அமெரிக்கா என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்கன்னா இஸ்ரேலிடம், அப்பா நீ வந்து எல்லாம் பண்ணதெல்லாம் சரி, ஹமாஸோட சண்டை போடுற கரெக்டு, நீ ஈரானை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாத, ஏன்னா ஈரானை வந்து நம்ம வந்து ஒன்று பராக் ஒபாமா மாதிரி என்ன செய்யணும், அப்படி த தட்டி கொடுத்து ஒப்பந்தம் போட்டு வைக்கணும். இப்போ இப்போ வந்து பைடன் என்ன பண்றாரு, நியூட்ரலா இருக்காரு. பராக் ஒபாமா மாதிரியும் இல்லை, ட்ரம்ப் மாதிரியும் கிடையாது, நியூட்ரலா இருக்கார்.
நியூட்ரலா இருக்காரு பிடன்,
காரணம், அவருமே வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கட்சி கட்சியிலிருந்து வந்தாலும் கூட அவர் ரொம்ப இடதுசாரி சிந்தனை கிடையாது, வலதுசாரி சிந்தனையும் இல்லை, நடுநிலையா இருக்காரு.
நடுநிலையா இருக்காரு.
இப்ப ட்ரம்ப் சுட்டி காமிக்கிறது என்னன்னா, இவர் வந்து வேஸ்ட்டு, நான் வந்தா வந்து அதை வந்து வீரியமா பண்ணுவேன், இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணி ஆகணும், ஈரானை அடக்கி வச்சு ஆகணும். அதை தூண்டி விட்டதுனால தான் இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ வந்து நேரடியாக ஈரானுக்கு வந்து மிசைல் அனுப்பிச்சாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, இப்போ ஈரானுடைய தலைநகரம் தெஹ்ரான், அங்கிருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் என்ன இருக்குன்னா இஸ்பஹான்னு ஒரு சிட்டி இருக்கு. இஸ்பஹான்னு நம்ம கல்பாக்கம் நினைச்சுக்கங்களேன், கல்பாக்கம் மாதிரி ஒரு நூறு மடங்கு கல்பாக்கம்.
ம்
அங்கதான் வந்து ஈரானுடைய அணு ஆயுதங்கள்லாம் இருக்கு.
ஓகே.
அதை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க இஸ்ரேல். இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அதுதான் இஸ்ரேல் ஈரான் சொல்றாங்க, இது இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய முட்டாள்தனத்தை பண்ணுது. அமெரிக்காவே சொல்லுது, ஏப்பா நீ போய் என்னப்பா இஸ்பஹான் சிட்டிக்கு குண்டை போட போற, அங்கதான் அணு ஆயுதமே வச்சிருக்கான் அவன், கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ஏழு டன் யுரேனியம் வச்சிருக்கான்.
ஓ, இஸ்ரேல் ட்ரை பண்றாங்க.
இஸ்ரேல் ட்ரை பண்றான்.
ஓகே,
இது அமெரிக்காவுக்கு கோபம் வருது,
அது மிகப்பெரிய அழிவை உண்டாக்கும், அது
அழிவை உண்டாக்கும் ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க வந்து இஸ்ரேல் வந்து லெபனானுக்கு பக்கத்துல, லெபனான் இஸ்ரேல் பக்கத்து பக்கத்து நாடு, அங்க ஏற்கனவே ஹிஸ்புல்லா இருக்காங்க.
ஆமா.
இந்த லெபனானுக்கு பக்கத்துல தான் வந்து துருக்கி இருக்கு. துருக்கியும் இஸ்ரேலுக்கு எதிரான நாடு. அந்த துருக்கிக்கும் லெபனானுக்கு நடுவுல ஒரு துறைமுகம் இருக்கு.
ம்
அந்த துறைமுகத்தை நூறு வருடத்துக்கு ரஷ்யா குத்தகை எடுத்திருக்கான். இப்ப நீ கனெக்ட் பண்ணி பாருங்க, அந்த அந்த துறைமுகத்திற்கு முக்கியமான பிசினஸ் பார்ட்னர் யாருன்னா சைனா.
ஒரு சர்வதேச பிரச்சனையா மாறுது. ஓ
இப்ப இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தேவையில்லாம இஸ்ரேல் இதை பண்றாங்க, அவன் ஏற்கனவே இங்க ஹமாஸோட சண்டை போடுறதோட நிப்பாட்டிக்கட்டும் அப்படின்னு பாக்குறாங்க.
ஓகே
மற்ற அரபு நாடுகளை கூட டிஸ்டர்ப் பண்ணதை வந்து பெருசா எடுக்கல, ஆனா ஈரானை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்
ஓகே. அமெரிக்கா சொல்றாங்க ஈரானை டிஸ்டர்ப் பண்ணாதானே இஸ்ரேலுக்கு சொல்றாங்க.
இஸ்ரேலுக்கு சொல்றாங்க.
ஆனா இஸ்ரேல் அதை கேட்க மாட்டேங்குது.
கேட்க மாட்டேன்றாங்களே, எப்பவுமே கேட்கறது இல்ல. என்ன ரீசன்னா, அடுத்த வருஷம் அமெரிக்க தேர்தல், மீண்டும் ட்ரம்ப் வந்து போட்டிடுறாரு.
ஆமா.
இப்ப இங்க பெஞ்சமின் நெதன்யாகு ட்ரம்போட நண்பர், அடுத்த வருடம் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் நமக்கு இது எல்லாம் சாதகமா வரும்னு நினைக்கிறார். வரலாம். உலகம் நீங்க சொன்ன மாதிரி கேட்டீங்க தெரியுமா ஆரம்ப கேள்வி, மூன்றாம் உலகத்தை வருமானு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அமெரிக்க தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்று விட்டால் நேத்தன்யாவோட சேர்ந்தா உலக யுத்தம் வரத்த செய்யும்.
ம் உலகப்போர் வெடிக்கும்,
ஏனென்றால் ட்ரம்புமே அப்படிப்பட்ட ஆள் தானே. ட்ரம்புமே ஒரு வலதுசாரி மட்டும் இல்ல, டிசிஷன் டக்கு டக்குன்னு எடுக்கிற ஆளு, ஏறுக்குமாறா பேசுற ஆளு, எதை வந்து யோசிச்சு பேச மாட்டாரு.
வலதுசாரி ஆதரவாளர்.
இப்ப பராக் ஒபாமா மாதிரியோ இப்ப இருக்கின்ற அமெரிக்க ஜனதை மாதிரி கிடையாது. அப்ப இது ஒரு சிக்கல் இருக்கு. இன்னொன்னு விஷயம் சொல்லுங்க, தெரிஞ்சுங்க. இன்னைக்கு ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைஸ் இன்னைக்கு இலங்கையில் இருக்கார்.
ஆமா,
செய்தி பார்த்துருப்பீங்க. அங்க என்ன நடக்குது?
இது மின்சாரத்துக்கான ஒப்பந்தம் போட்டிருக்காங்க,
அங்க வந்து மலையை குடஞ்சு கடலை உள்ள கடல் தண்ணி உள்ள வச்சு ஐநூறு பில்லியன் டாலர் ஒர்த்துக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மின்சார திட்டத்தை இலங்கையில் ஈரானுடைய ஃபண்டிங்ல பண்றாங்க.
பண்றாங்க.
ஏன் ஈரான் பண்ணணும்?
அது ஒரு நஷ்டப்படுற நாடு,
ஏங்க எத்தனை வருஷம் எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல அவங்க இருக்கான், இவன் எதுக்கு பண்ணணும்? கஷ்டப்படுற நாடு
அதுவும் பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கும் நாடு.
ஒன்று. இரண்டாவது, இலங்கையிலிருந்து சற்று தொலைவில் இருக்கின்ற மாலத்தீவு சமீபமா இந்தியர்கள்லாம் வெளியே போய் சொல்லிச்சு.
இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் ஒரு பிரச்சனை, அதை வந்து சைனா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
சொல்ல போனா நாங்கள் சைனா ஆதரவு நாடுன்னு வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணவர் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காரு.
ஆமா,
இலங்கையும் அப்படிதான்,
சீனா ஆக்கிரமிப்பு நிறைய இருக்கு.
சீனா ஆதரவு நாடு, ஆக்கிரமிப்பு இருக்கு. சீனாவும் ஈரானும் நண்பர்கள்.
ம்
ஏன் இலங்கைக்கு வர்றாங்க? ஒன்று. இரண்டாவது, இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்தியால இந்திய பாராளுமன்றத்துல ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, இந்திய மீன்வள சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.
ம் ம்
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நிறைவேற்றம் பண்ணாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில நம்முடைய பாக் ஜலசந்திய ஆழ்கடல் சுரங்கம் மாதிரி தோண்டி ஆராய்ச்சி பண்றதுக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் இந்திய பார்லிமெண்ட் ஒப்புதல் கொடுத்தாங்க.
ஓகே,
எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. ஒன்று. மூன்றாவது, இஸ்ரேலுக்கு வந்து எதிரான ஐக்கிய நாடுகள் சபையில் தீர்மானம் கொண்டு வந்த போது முதலில் ஆதரித்தாங்க இந்தியா, இப்பொழுது எதுக்குறாங்க.
அமைதியா இருக்காங்க.
ஏன் அமைதியா இருக்காங்கன்னா, அந்த இஸ்ரேலுக்கு இந்த இந்த ட்ரோன்களை விற்பனை செய்வது அதானியுடைய குழுமம். முந்நூறு ட்ரோனை வித்திருக்கான். அங்க யுத்தம் நடக்கலைன்னா முந்நூறு ட்ரோனை வாங்க மாட்டான். இது ஒரு கனெக்ஷன். இந்த பாக் ஜலசந்தியில ஏன் இவ்வளவு ஒரு ஆராய்ச்சி பண்றாங்கன்னா, இந்திய அரசாங்கமே வந்து புள்ளிவிவரம் கொடுத்தாங்க. இந்திய பாக் ஜலசந்திக்கு கீழே ஏராளமான நிக்கல் இருக்கு, ஏராளமான இரும்பு இருக்கு, தங்கம் இருக்கு, பல்லாயிரக்கணக்கான டன் அளவுல மீத்தேன் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? இது இலங்கைக்கு இந்தியாவுக்கும் சொந்தமானது. இதை பங்கு போடுவதற்கு இப்ப சீனாவும் ஈரானும் இலங்கைக்கு வராங்க, மாலத்தீவுக்கு வர்றாங்க. இந்த பகுதி முழுவதும் அத்தனை கனிம வளங்கள் இருக்கு. அதனாலதான் அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. பாரம்பரியமான மீன்பிடிப்பாளர்கள் இனிமே பன்னெண்டு கிலோமீட்டருக்கு மேல போய் மீன் பிடிக்க முடியாது. பாரம்பரியான மீன்பிடி, ராமேஸ்வரம் மீன்பிடிப்பாளர்கள், தொண்டி மீன்ல தொண்டிக்காரங்க, தூத்துக்குடியை சார்ந்தவர்கள் பன்னிரெண்டு கிலோமீட்டருக்கு மேல நீங்க மீன் பிடிக்க போனா இந்திய கவர்மெண்ட்டை பர்மிஷன் வாங்கும். கச்சதீவை பத்தி நம்ம பேசுறோம், கச்சதீவுக்கே போக முடியாது, கச்சதீவே அழிஞ்சு போயிடும். இந்த திட்டத்தை ஆரம்பிச்சாங்கன்னா கச்சதீவே இருக்காது. நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப இப்படி வந்து இது வந்து ஒரு கார்பரேட்டுங்க. நீங்க வந்து இதை வந்து நீங்கள் மதவாத அரசியலா பார்க்க முடியாது, இனவாத அரசியலா பார்க்க முடியாது. முழுக்க முழுக்க வியாபாரம், முதலாளித்துவ அரசியல் தான் இன்னைக்கு உலகத்துல இருக்கு.
முதலாளித்துவ அரசியலா தான் பார்க்க முடியும்.
இன்னைக்கு ஏன் ஈரானை வந்து பகச்சிக்க வேணாம்னு சொல்றாங்க அமெரிக்கா? பிசினஸ்.
இன்னைக்கு ஈரானோட சைனா, ரஷ்யா எல்லாம் வியாபார தொடர்பு.
எண்ணெய் வளம் அவ்வளோ இருக்கு.
இன்னைக்கு ஏன் வந்து சவுதி அரேபியா இஸ்ரேலோட தொடர்பு ஒப்பந்தங்கள் போடுறாங்க? வியாபாரம். ஸோ எல்லாத்தையும் காட்டிலும் வியாபாரம் முக்கியமா இருக்கு. அதன் அடிப்படையில தான் இப்போ வந்து ஈரானுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு வர்றாரு. எல்லாமே வியாபாரம். சாமானிய மக்களை பத்திலாம் எந்த அரசும் கவலைப்படாது. முழுக்க வியாபாரம், கனிம வளங்கள் இருக்கு. இப்போ நான் இதெல்லாம் எதுக்கு கனெக்ட் பண்ணி பார்க்குறேன்னா, ஈரானை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படிங்கிறது அமெரிக்காவோட ஸ்டாண்ட்.
ஸ்டாண்டு இப்போ வரைக்கும் ம்
பண்ணாதீங்க. ஆனா ட்ரம்ப் தூண்டி விடுறாரு. ஏன்னா ஏன் தூண்டி ஆமா ஏன் தூண்டி விடுறாருன்னா, அமெரிக்காவில் இருக்கின்ற ஐந்து சதவீத யூதர்களுடைய வாக்குகள் அவருக்கு வேணும்.
இஸ்ரேலை தூண்டி விடுறாரா? ட்ரம்ப்புக்கு வேணும்.
எங்க அமெரிக்காவையே ஆட்சி பண்ணக்கூடியவர்கள் யூதர்கள் தான். நீங்க என்னதான் ஜனாதிபதி ஒரு நீங்க வந்து டெமோக்ராட் கட்சி ஆட்சி செய்து இல்ல ரிபப்ளிகன் கட்சி ஆட்சி செய்தாலும் அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் இந்த ஐந்து விழுக்காடு தான்.
ரிபப்ளிக் தீர்மானிப்பவர்கள் யூதர்கள்.
இந்தியாவில் எப்படி மூன்று விழுக்காடு இருக்காங்களோ அங்க ஐந்து விழுக்காடு இந்த யூத கம்யூனிட்டி தான் இருக்கு. இவங்க தான் முடிவு பண்றாங்க. அமெரிக்கன் காங்கிரஸ் அந்த சபையில தீர்மானங்களை ஏற்றக்கூடிய இடத்துல இன்னைக்கு யூதர்கள் இருக்காங்க. இவர்களுக்கு இவர்களுடைய அனுசரணை ட்ரம்புக்கு வேணும்.
ம்
அதனால என்ன பண்றாரு, இஸ்ரேலை தூ தூண்டி விடுறாரு. நீ அடி, நான் பாத்துக்கிறேன், நான் ஜனாதிபதியா வந்தா உனக்கு எல்லாமே செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. ட்ரம்புக்குமே நல்லா தெரியும், அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வேற இடத்துக்கு போயிடுவார். இப்போதைக்கு அவருக்கு தூண்டி விடக்கூடிய வேலையை பண்றாரு. பைடனை பொறுத்தவரை நியூட்ரலா இருக்கிறதுக்கு காரணம், எது சொன்னாலுமே இப்ப தப்பா போகும். அங்க இருக்கின்ற ஐந்து விழுக்காடு யூத மக்களை பகிச்சுக்க முடியாது, மற்ற மக்களையும் பகிச்சுக்க முடியாது. ஒரு நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுக்கிறார்.
ஓகே, இஸ்ரேலை பார்த்து நீ ஈரான் அழின்னு சொன்னா அவன் அணு ஆயுதத்தை யூஸ் பண்ணுவான், அது மிகப்பெரிய பாதிப்பா போய் முடியும்.
இன்னொரு ஒரு ஒரு தகவலை சொல்றேன். ஐக்கிய நாடுகள் சபை இருக்குல்ல, அதுல ஐந்து நாடுகள் தான் வந்து நிரந்தர உறுப்பினர் நாடு, உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா, ரஷ்
அமெரிக்கா, பிரான்ஸு, ரஷ்யா, சைனா, இப்படி ஐந்து நாடுகள். இந்த ஐந்து நாடுகளுக்கு வீட்டோ பவர் இருக்கு.
வீட்டோ நிராகரிக்கக்கூடிய பவர் இருக்கு.
என்ன பவர்னா, நீங்க வந்து ஒரு நாட்டுக்கு எதிராக நீங்க ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க.
தீர்மானம் கொண்டு வந்தா
உதா உதாரணத்துக்கு நீங்க இஸ்ரேலுக்கு மேல பொருளாதார தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா நூறு நாடுமே கொண்டு வரான்னு வைங்க. இந்த ஐந்து நாடுகளில் ஒரு நாடு எதிர்த்தாவே முடிஞ்சு போயிடும் வீட்டோ பவர்.
ஆமா வீட்டோ பவர்
இதுவரை அமெரிக்கா இதுவரை அமெரிக்கா ஐம்பது முறை இஸ்ரேலுக்காக வீட்டோ பவரை பயன்படுத்திருக்காங்க.
ம் பயன்படுத்தி இருக்காங்க.
நீங்க புரிஞ்சு கொள்ளணும். அப்ப சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து ஐம்பது முறை அமெரிக்கா இஸ்ரேலை காப்பாத்திருக்கு. இப்ப நீங்க கனெக்ஷனை புரிஞ்சுக்கணும். அமெரிக்கால எந்த ஜனாதிபதி வந்தாலும் சரி, அது டெமோக்ராட்டிக் சார்பில் வந்தாலும் சரி, ரிபப்ளிகன் சார்பில் வந்தாலும் சரி, இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க.
ரிபப்ளிக் சார்ந்து வந்தாலும் சரி இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க.
அதுல வேணா சாஃப்டா இருப்பாங்க, ஹார்டா இருப்பாங்க.
ஓகே,
அதான் இப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தைரியமா ஈரான் அடிக்கிறாங்க. இது வந்து ஒரு முட்டாள்தனமானது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டு தான். ஏன்னா மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஈரானை தொழுவது என்பது ஒரு தேவையில்லாம போய் நீங்க போய் தீப்பந்தத்துக்குள்ள விழுகிற மாதிரி தான்.
அதாவது தேன்கூட்டில் கை வைப்பதற்கு சமம்.
உண்மைதானங்க. அவன் இது வரைக்கும் நேரடியா யுத்தம் பண்ணல, ஒரு நிழல் யுத்தம் தான் நடத்திட்டு இருக்கான். அதை நீங்க உடைக்கிறீங்க. அவனுடைய தளபதி பதி உட்பட பதிமூணு பேரை கொண்டதுங்கிறது முட்டாள்தனமானது. அவன் இனி அடிக்க வருவான். சிரியால வந்து எல்லாம் லான்ச் பண்ணி உங்களை அடிச்சா என்ன தாங்குவீங்க?
அவனிடம் வந்து இவ்வளவு ஆயுதங்கள் இருக்குது. நாற்பது வருடம் ஒரு பொருளாதார தடை விதித்தும் கூட அவனுடைய ஜிடிபி குறையல. புரிஞ்சுக்கங்க, உலக அளவில் பெட்ரோலிய வளத்தில் முக்கியமான நாடு ஈரான். இப்போ அந்த ஹார்ஸ்கூஸ் அந்த சொன்னல அந்த பகுதி, அந்த ஹார்முஸ் ஜலசந்தி, அதை பிளாக் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், ஏசியாவுடைய பங்கு ஏசியாவுடைய பொருளாதாரம் விழுந்துருங்க.
ம்
அதை அதை ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா இப்ப சமீபத்துல இந்த ஹார்முஸ் ஜலசந்தியில ஒரு கப்பல் வந்து தரகட்டு பிரச்சனையாக நின்றுச்சு.
ம்
ஆயிரம் கப்பல் நிக்குது ரெண்டு நாள்ல. அதை தாண்டி போகணும், ஆப்பிரிக்காவை சுத்தி போகணும், ஏகப்பட்ட செலவு. கிட்டத்தட்ட ஜப்பான், ஹாங்காங் எல்லாவுடைய பங்குச்சந்தையும் விழுந்துருச்சு கீழே. தங்கமலை கூடுனது காரணமா தாங்க.
ஓ.
இன்னைக்கு தங்கமலை கூடுனதுக்கு காரணமே இந்த ஹார்முஸ் ஜலசந்தியில ஏற்பட்ட டிராபிக் ஜாம். புரிஞ்சுக்குங்க, அந்த ஹார்முஸ் ஜலசந்தியில் ஏற்பட்ட டிராபிக் ஜாம்னால தங்க விலை கூடுது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் தங்கத்துக்கு போகுது, பங்குச்சந்தை இறங்கிடுச்சு கிடுகிடுன்னு.
ஆமா.
ஆசியாவுடைய பொருளாதாரமே விழுங்கு விழுகிற நிலைமை. இப்படி ஒரு பவரை வச்சுட்டு இருக்கான் ஈரான். அதை வந்து அமெரிக்கா வேணான்றான். நீ எதுக்கு அவனை அடிக்கிற, நீ வந்து ஹமாஸோட முடிச்சுக்கோ வேலையை.
ஓகே.
ஹமாஸ் ஏற்கனவே அழிஞ்சு போச்சு. அங்க ஹமாஸுக்கு வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆறு மாசமா வந்து யுத்தங்கள் நடந்து சின்ன சிறார்கள்லாம் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் காசாவே ஒரு பேய் நகரமா போச்சு, மக்கள் புதைந்து கொண்டிருக்கிறார்கள், புதை நகரமா போயிடுச்சு.
காசாவே ஒரு பேய் நகரமா இருக்கு. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம
அது ஒரு பக்கம். அதை ஏற்கனவே வந்து யுனைடெட் நேஷன் வந்து நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். அதை விட்டுட்டு நீ போய் ஈரானை போய் அடிக்கணும்னா, அவனு குறிப்பா சொல்ல போனா அவன் எங்க அணுசக்தி வச்சிருக்கானோ அந்த நாட்டை அந்த சிட்டில போய் நீ வந்து பாம்பு அனுப்பிச்சிருக்க, மிசைல் அனுப்புற, அது அங்க விழுகலை. அவனே சொல்றான் விழுகலை, ஏன்னா அவன்கிட்ட தடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஆனா இது வரைக்கும் அவன் அணு ஆயுதத்தை பயன்படுத்தல. இருபது பர்சன்ட் செறிவூட்டப்பட்ட அணு ஆயுதத்தை வச்சிருக்கான். அது வந்து ஈஸியான விஷயம் இல்ல. வடகொரியாவிற்கு அப்புறம் அதிகமான அணு ஆயுதத்தை செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வைத்திருப்பது ஈரான். நம்ம ஏன் வடகொரியாவை பார்த்து பயப்படுறோம்?
அணு ஆயுதம் வச்சிருக்காங்க,
அவனுக்குமே பொருளாதார தடை தான். அவன் அதை பத்தி கவலைப்படல. நீ என் நாடை பத்தி பொருளாதார தடை விதி பண்ணாம இரு, அவன் அந்த நாட்டுல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அது மாதிரிதான் ஈரானும். இப்ப இவர்களெல்லாம் வந்து என்னன்னா, இவர்களெல்லாம் வந்து ஒரு அணுகுண்டு மாதிரி, இவர்கள் நம்ம தொந்தரவு பண்ணாம இருக்கிறது சரின்னு தான் அமெரிக்கா நினைக்கிறாங்க. இதை இஸ்ரேல் தட்டி பார்க்குது. இது வந்து ஒரு விளையாட்டுத்தனமா சீண்டி பாக்குறாங்க.
சீண்டி பாக்குறாங்க.
சீண்டுதல் சில நேரத்துக்கு ஆபத்தா முடிஞ்சிடும்ல, அதைத்தான் அமெரிக்கா சொல்லுது. உன் பக்கமே வராம தானே இருக்கான், நிழல் யுத்தம் பண்ணிட்டு இருக்கான், கோல்டு வார் பண்ணிட்டு இருக்கான், பண்ணிட்டு போகட்டும், நம்மளும் கோல்டு வார் பண்ணுவோம், நேரடியாக அவனை யுத்தத்துக்கு கூப்பிடாதுன்னு சொல்லுது.
ஓகே.
அதுதான் இன்னைக்கு நடக்கின்ற நிகழ்வு. இது எங்க போய் முடியும் தெரியல. ஏனென்றால் ஈரானுடைய வார்த்தை என்னன்னா, திருப்பி திருப்பி இஸ்ரேல் வந்து இது மாதிரி மீண்டும் மீண்டும் செய்தால் அது இஸ்ரேலுக்கு நல்லதல்ல அப்படிங்கிற விஷயத்தை அவருடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி சொல்லியிருக்காரு. இஸ்ரேலுக்கு நல்லதல்ல, எங்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் கோவப்படலை, எங்க கோவப்படுத்தி பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் நல்லவனா கெட்டவனா விட அபாயமானவன் இல்ல, ஒரு அபாயகரமானவன். அவன் வந்து இப்போ வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா இது மூன்றாம் உலகத்தை நோக்கி போகும். ஏன்னா சைனாவும் ரஷ்யாவும் அவனுக்கு ஆதரவா இருக்காங்க, ஈரானுக்கு ஆதரவா இருக்காங்க, துருக்கி ஆதரவா இருக்காங்க.
ஈரானுக்கு ஆதரவா இருக்காங்க.
இது மிகப்பெரிய சேதத்தை உண்டு பண்ணிவிடும், வியாபாரம் படுத்துரும். ஏற்கனவே இஸ்ரேல்னால அமெரிக்காவுக்கு பல்லாயிரக்கணக்கான டாலர் வந்து பாதிப்பு.
இன்னும் மேலும் மேலும் நஷ்டமா அப்படிங்கிற கேள்வியை தான் வந்து பைடன் கேட்கிறார் பைடன் கேட்கிறார்.
அமெரிக்கா எழுப்புறாங்க.
அதனால நியூட்ரலா இருக்காரு. தேர்தல் முடிகிற வரைக்கும் அமெரிக்கா நியூட்ரலா தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் சீன் மாறலாம். ஒருவேளை பைடன் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இதே தொடரும். ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தால் கிட்டத்தட்ட மோசமான ஒரு சூழல் ஏற்படும். இதுதான் கருத்தினுடைய கருத்து.
நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஹலீம் சார்.